Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரை ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், உங்கள் விருப்பமான subair. வணக்கம்.
வணக்கம்.
Ilayaraja symphony London அந்த ரிட்டன் அவர் வந்துட்டு எண்பத்தி ரெண்டு வயசு இனிமே தான் ஆரம்பம் அப்படின்னு சொன்னதெல்லாம் அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் தனக்கே அவனுக்கே உற்சாகம் வந்துச்சு. ஏன்னா இவன் இருபத்தி நாலு வயசுல சோம்பி படுத்துருக்கிறான், இருபத்தி ஒன்பது வயசுல லைஃப் இருக்குமான்னு தேடுறான், முப்பத்தஞ்சு வயசுல நான் சிங்கிளா இருக்கேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல எண்பத்தி ரெண்டு வயசுல ஒரு மனுஷன் வந்து அப்படி துள்ளி நின்றுக்கிட்டு இனிமே தாண்டா ஆரம்பம், இது வரையும் நீங்க பார்த்தது எல்லாமே ட்ரைலர் தான் அப்படின்னு கேட்குறப்ப மிரண்டு பார்க்குறான். ஐயோ, எண்பத்தி ரெண்டு வயசுல அவனால பேச முடியல, நடக்க முடியல, எந்திரிக்க முடியல, நீ என்னன்னா புதுசு புதுசா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு மிரண்டு பார்க்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்தோம். ஸோ அது தமிழராக பிறந்த எல்லாருக்குமே பெருமையா இருந்தது. தெக்கத்திக்காரங்க கூடுதலாக மீசை முறுகிட்டாங்க, யோ மதுரைக்காரையா தேனிக்காரையா அப்படின்னு அந்த அளவுக்குலாம் போயிட்டு இருந்தது. இந்த நிலையில் லிடியன் நாதஸ்வரம் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அவரும் ஏதோ நான் ஒரு சிம்போனி இளையராஜாட்ட காமிச்சேன் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இஷ்யூ ஏதோ போயிட்டு இருந்தது. அது என்னது, அந்த இது என்னது?
இல்லை, முதல்ல வந்து இதுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடுவோம். ஏன்னா வந்து ஒரு பெரிய ஒரு சாதனையை செய்திருக்கிறார். ஒரு நார்மலான ஒரு இசை குடும்பத்தில் பிறந்து ஒரு ஒரு சிம்பொனி வாசிக்கிறதெல்லாம் வந்து அது ஒரு அவங்களுடைய ப்ரொஃபஷனல் விதத்துலேயே இருக்கும். ஒரு ஒரு இசையை வாசிக்கக்கூடிய ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்கன்னா பரவாயில்ல. இசைக்கு சம்மந்தம் இல்லாத தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமத்தில் இருந்து கிளம்பி அவர் அங்கேருந்து கிளம்புறப்ப என்ன இருக்கும், மியூசிக் முறைப்படி தெரியாது, ஆசை இருக்கும், டியூன் போடுவார், அது முறைப்படி எழு எழுதுறதுக்கோ முறைப்படி வாசிக்கிறதுக்கோ எந்த இதுவும் கிடையாது. மனசுக்கு முழுவதும் இசையும் மண்டை முழுக்க கற்பனைத்தோடு அங்கிருந்து வர்றார். பண்ணைப்புறத்துலேருந்து கிளம்பி வந்து வர்றாரு. ஒரு நம்பிக்கை தான், ஜெயிச்சிடணும். இங்கே வந்து தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டார் ilayaraja. வெஸ்டர்ன் கற்றுக்கிறாரு, கர்நாடிக் கற்றுக்கிறாரு, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கற்றுக்கிறாரு, மியூசிக் லெட்டர்ஸ் நோட்ஸ் எழுத கற்றுக்கிறாரு. தன்னை தன்னை செதுக்கிக்கிட்டு ஒரு மோல்டாகி இசையமைப்பாளராகி உச்சத்துக்கு போயிருக்கார். அதனால நான் பல இன்டர்வியூல சொல்லியிருக்கேன், மற்றவர்களுடைய சாதனையும் ilayaraja அவருடைய சாதனைக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஒருவருக்கு மற்ற மற்றவருடைய சாதனையை நம்ம வந்து நூறு பங்கு கொண்டாடணும்னா ilayarajaவினுடைய சாதனையை ஆயிரம் மடங்கு கொண்டாடணும். ஏன்னா ஒரு தனி மனிதனாக நீங்க இசையமைப்பாளர், சினிமா நடிகர், சினிமா இசையமைப்பாளர்லாம் விட்டுருங்க, ஒரு தனி மனிதனுடைய வெற்றியா பார்க்கணும். ஒரு கடைக்கோடி கிராமத்திலேருந்து வந்து அப்போ சினிமாவிலெல்லாம் வந்து இசையமைப்பாளர்னா ஒரு கட்டமைப்பு இருந்துச்சு. ஒரு ஜிலுக்கு சிப்பா, வெத்தலை பாக்கு போட்டு ரெண்டு அசிஸ்டண்ட்டு, ஒரு ஹார்மோனிய பெட்டி, இந்த ஒரு தோரணையில் இசையமைப்பாளர்கள் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கு மட்டும்தான் இசை, எங்களுக்கு மட்டும்தான் வரும், இசை எங்க இருந்து வருது, எங்களுக்கு மட்டும்தான் வரும் அதுங்கிற மாதிரி இருந்தாங்க.
அதை உடச்சிட்டார்.
அதெல்லாம் உடைச்சு சுக்கு நூறா ஆக்கிட்டு இசைனா நான் தான்டா, நான் தான் இசை அப்படின்னு ஒரு இன்னைக்கு வரைக்கும் சொல்றாருல, இசைனா நான் தான். அது கர்வமா இருந்தா கூட அது அது ஒரு அழகு, இசை நான் தான். அது உண்மைதானே. அது உங்களுக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பாட்டை நேத்து பிறந்த குழந்தை
தங்கத்தட்டுல வச்சு கிடைக்கல அவருக்கு இந்த இந்த வாய்ப்புகள்லாம் தங்கத்தட்டுல வச்சு பிறக்கும் போது சில்வர் ஸ்பூன்ல பிறந்து கிடைக்கல. இல்லை, எல்லாத்தையும் உடைச்சிட்டு உடைச்சிட்டு எந்த கதவும் அவர் அவருக்கா திறக்கல.
உடச்சி உடச்சி வந்து நிற்கிறார்.
ஒட்ட ஒட்டன்னு உடைச்சிட்டுல வந்திருக்காரு.
அதாவது பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன்.
முதல் பாடல் முதல் சந்திப்புலேருந்து ஆரம்பிக்கிறேன். முதல் முதல்ல நான் வந்து சந்தித்தேன் மஞ்சள் நான் இவர் இளையராஜாவை ராசியான்னு ஒருத்தர் ஆர் செல்வராஜ் ரைட்டர் ஆர் செல்வராஜ் கூப்பிட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு இசையமைப்பாளர் புது படங்கள்லாம் வாய்ப்பு தேடிட்டு இருக்காரு, கொடுங்கன்னு கூப்பிட்டு வர்றாரு. முதல் முறை அவரை பார்த்தவொடனே ஒல்லியா குட்டையா கருப்பா ஒருத்தர் வந்து நான் இசையமைப்பாளர்னாரு. எனக்கு நம்பிக்கையே போச்சு. மஞ்சள் சொல்ற நம்பிக்கையே போச்சு. இருந்தாலும் கூட சரி உங்கள் ட்ரூப்பெல்லாம் எடுத்துட்டு வாங்க, ஒரு கீபோர்டு வயலின்லாம் கூப்பிட்டு வந்து எப்படி வாசிச்சு காட்டுங்க டியூன். இல்லை சார் நான் இங்கேயே வாசிக்கிறேன். வல்லவனுக்கு புல்லு ஆயுதங்க மாதிரி டேபிள் டேபிள்லேயே ஒரு பாட்டு வாசிக்காம மிரண்டு போயிட்டாங்க.
ஓ, சும்மா கையிலேயே
கையிலேயே முதல் சந்திப்பு வஞ்சி அருணாச்சலம் இளையராஜா அவர்கள் அவரே வந்தோடனே மியூசிக் டேரக்டர்னு ஒருத்தர் வர்றாரு.
அவரே ஒரு பாட்டை போட்டு
அது வரைக்கும் இசையமைப்பாளர் எப்படி பார்த்துருக்குறாங்க, கே வாங்கதான் எம் எஸ் விஸ்வநாதன், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அப்படின்னு பெரிய ஒரு கெட்டப்பில் பார்த்த இசையமைப்பாளருடைய அந்த இதை ஒல்லியா கருப்பா குட்டையா ஒரு பையன் வந்து நான் இசையமைப்பாளர்னு சொன்னோன்னே எப்படி இருக்கும், நம்பவே இல்லையா அவர். சரி பார்ப்போம் யாரையாவது கொண்டு வந்திருக்காரு போல யாரோ கொண்டாடல அப்படின்ட்டு உங்கள் டீம்லாம் கூப்பிட்டு வாங்க பாடு ஒரு நாளைக்கு கம்போசிங் பண்ணி பார்ப்போம். இல்லை சார் நான் இங்கேயே பாடுறேன். இங்கேயே பாடுறீங்கன்னா எப்படி பாடுவீங்க? இந்த டேபிளில் தட்டி பாடுறேன்னு டேபிளே தட்டி பாடினாராம். அன்னைக்கு என்ன தெரியும் நாலஞ்சு பாட்டு கம்போசிங் பண்ண சாங்கை பாடி காமிச்சிருக்காரு. மிரண்டு போயிட்டார் வஞ்சி அருணாச்சலம். என்னுடைய ஒட்டுமொத்த இமேஜ் சரிஞ்சு போச்சு அந்த ஒரு இளையராஜா ஒரு டியூன் போட்டோன்னே. அப்போ நான் முடிவு பண்ண இளையராஜா தான் மியூசிக் டேரக்டர் அப்படின்னு. ஓகே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இவர் எல்லாருமே வேணாம் புதுசாக போட்டு பண்ணுறீங்க, நிறையா என்கரேஜ் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஃபைனான்ஸ் கொடுத்தவங்க இளையராஜா போடாங்கிட்டு இருக்காங்க. இவருக்கு பார்ட்னர் இருந்த தம்பிகள் இளையராஜா போடாங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பிடிவாதமாக இவர் தான் இசையமைப்பாளர்னு ஷூட்டிங்லாம் போயிட்டாங்க, ரெக்கார்டிங்லாம் போயிட்டாங்க. இப்போ எல்லாம் தனித்தனி ட்ராக்காக ரெக்கார்ட் பண்ணலாம், ஒரு ஒவ்வொரு பிட்டாக ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ இப்போ நீங்கள் ரெண்டு லைன் பாடிட்டு நாளைக்கு ரெண்டு லைன் பண்ணால் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த ஆர்கெஸ்ட்ராவையும் ஒன்றா உட்கார வச்சு இந்த ஸ்பூல்னு ஒரு பெரிய ஒரு மிஷின் மாதிரி இருக்கும், ஃபேக்ட்ரி மாதிரி, அதில் ஓடும். அப்போ எல்லா ஆர்கெஸ்ட்ராவையும் உட்கார வச்சு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. சேம் டைமில் ஒருத்தர் விட்டால் கூட திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எடுக்கணும். ஒரு பாடுறவருக்கு தும்மிட்டாருன்னா திருப்பி ஃபஸ்ட்லேருந்து பாட்டை பல்லவிலேருந்து எடுக்கணும். அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபுல் சாங்கை ரெக்கார்ட் பண்ணுறாங்க. பண்ணி முடிச்சுட்டு ப்ளே பண்ணால் ரெக்கார்ட் ஆகலை, ரெக்கார்ட் ஆகலை, டெக்னிக்கல் ப்ராப்ளம்.
ஓ ஓ
முதல் பாட்டு முதல் பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க, ஆகலை. அதுக்கு பிறகு எல்லாம் சேர்ந்து சரி காம்ப்ரமைஸ் ஆகி எல்லாம் திருப்பி ரீடெக் பண்ணிடலாம் அப்படின்னு எல்லாம் ரெடி அரேஞ்ச் பண்ணி திருப்பி ஸ்டார்ட் அப்படின்னு கரண்ட் போயிடுச்சு.
ம் ஏப்பா இப்போ சப அபசகுனம் எல்லாத்தையும் உடைச்சிட்டு தான் வந்திருக்காரு.
அபசகுனத்தை உடைச்சிருக்கிறாரு, அவருடைய இமேஜை உடைச்சிருக்கிறாரு. அதான் சொல்றேன், மற்றவங்க பண்ற ச சாதனைக்கும் இவர் பண்ற சாதனைக்கும் ஆயிரம் மடங்கு வித்தியாசம், ஆயிரம் மடங்கு கொண்டாடணும். அப்ப எப்படி ஒரு மனநிலை இருந்திருக்கும் பாருங்க.
எல்லாத்தையும் உடைச்சி இன்னைக்கு வந்து வந்திருக்கிறாரு. அப்படிதான் அவரை நம்ம கொண்டாட வேண்டிய விஷயம். ஒரு தமிழன், வேட்டி கட்டிய தமிழனுடைய ஒரு கை அசைவுக்காக அப்படி கையை தூக்குனார்னா உலகத்தின் தலை சிறந்த இசைக்கலைஞர்கள் நூற்றம்பது பேர் ஒரே நேரத்தில் இவரோட ஒரு கை அசைவு.
ஒரே நேரத்தில் அதான் சிம்போனி. என்ன
அதான் சிம்போனிங்கிறது ஒரு ஒரு கிராஃப்ட். நிறைய பேர் சிம்போனின்னு நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கோம். இப்போ கர்நாடிக் இருக்குது, ஃபோக் இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது. அது மாதிரி சிம்போனிங்கிறது ஒரு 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 கிராஃப்ட், மியூசிக் கிராஃப்ட். அந்த கிராஃப்டில் நீங்கள் வேணால் கிரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த வரைமுறைக்குள்ள கிராஃப்டில் கிரியேட் பண்ணணும். அதான் அந்த வரைமுறைக்குள்ளே ஆல்ரெடி வந்து பீத்தோவான், மொசாட்டு இவங்கெல்லாம் பண்ணிருக்காங்க.
அது சிம்போனி தான் அவங்க பண்ணது.
அவங்க பண்ணது சிம்பனி தான். அதில் ஒவ்வொரு வேரியன்ட் வச்சுருவாங்க. இவர் ஒரு வேரியண்ட்டில் பண்ணுறாரு. அப்போ இவர் வந்து அந்த கிராஃப்ட்டுக்குள்ளே இவர் ஒரு சிம்பனியை வடிவமைக்கிறார். அந்த அந்த அந்தனுடைய இதுக்குள்ளே இருக்கணும், அந்த வரைமுறைக்குள்ளே இருக்கணும். அப்போ அந்த வரைமுறைக்குள்ளே ஆல்ரெடி போன வருஷம் நவம்பரில் போய் ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தார். இந்த முறை அரங்கேற்றிட்டார். சிங்கிளாக ஒரே டேக்கில் போயிட்டார். ஆர்கெஸ்ட்ரா போட்டு நூற்றி ஐம்பது இசைக்கலைஞர் ஹங்கேரியிலேருந்து, பிரான்ஸ்லேருந்து, ஜெர்மன்லேருந்து உலகத்தின் தலை சிறந்த செல்லோ கலைஞர்கள், வயலினிஸ்ட், ஃப்ளூட்டிஸ்ட் வந்து உட்காந்துருக்குறாங்க. தமிழன், பண்ணைப்புற தமிழனுடைய கையை நீட்டோன்னே ஒருத்தன் வாசிக்கிறான், இறக்குனே ஒருத்தன் நிப்பாட்டுறான். அதான் இளையராஜாவும் சொல்லியிருப்பார், என்னுடைய கையசைவுக்கு நூற்றம்பது பேர் வாசிச்சாங்க. உண்மையிலே அதை வந்து ஒரு ஒரு பெருமையான ஒரு ப்ரைடான, தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை இந்தியாவுக்கு ஒரு ப்ரைடான விஷயம். அவர் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தோடனே சொன்னார், இந்த மாதிரி எழுபத்தெட்டு எண்பது வயசுல தான் ஸ்டார்டிங் எனக்கு அப்படிங்கிறது. அதை நம்ம வந்து சினிமாவை தாண்டி எல்லா தொழிலும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கிறோம். அதாவது நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணீங்கன்னா, விடாமுயற்சி பண்ணீங்கன்னா, மனம் தளப தளராமல் இருந்தீங்கன்னா, போராடினீங்கன்னா, நீங்கள் இல நீங்கள் அடைந்த இலக்கை, நினைச்ச இலக்கை ஈஸியாக அடையலாம்ங்கிறதுக்கு நம்ம வாழும் காலத்தில் சாட்சியாக ilayaraja இருக்கிறார். அதை நம்ம இளைய சில இசையமைப்பாளராக பார்க்கணும்.
ஒரு ஒரு தன்னம்பிக்கை, நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய.
தன்னம்பிக்கையாக நம் முன்னாடி வாழ்ந்த ஒரு மனிதர். அவர் அப்படி பேசுறாரு, இவர் அந்த ஒரு கட்சி சார்ந்து இருக்கிறாரு, அதெல்லாம் விட்டுருங்க. அவர் வாழ்க்கையில அவருடைய தன்னம்பிக்கைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வாழக்கூடிய ஒரு மனிதர். அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம், நல்லதை எடுத்துக்கிறோம். அதை நீங்க வேணான்றவங்க விட்டுருங்க, மற்ற விஷயங்களை விட்டுருங்க. அதை அதை தான் பார்க்கணும். அப்படி ஒரு ஒரு சிம்போனி இசையை அமைத்து விட்டு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தார். தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக அரசு மரியாதையோட கூப்பிட்டு வந்தாங்க. நம்ம பார்த்துருப்போம், பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்தது. அப்போ அதான் சொன்னார், இனிமேல் தான் எனக்கு ஸ்டார்ட் ஸ்டா ஸ்டார்ட்டு, இப்போ தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், இனிமேல் தான் அப்படின்னு எண்பத்தி ரெண்டு வயசுல ஒரு தைரியமாக, மன தைரியமாக சொல்றாரு. சமீபத்தில் அவருக்கு ஏற்பட்ட இழப்புகள்லாம் கூட பெரிய இழப்பு. மகள் வந்து ஆசை மகள், மனைவி இறந்து போனாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். மனைவி இறந்து போனப்பே அவர் கொஞ்சம் இதுதான்.
இல்லை, அதான் இந்த இந்த இதையும் நம்ம வாழ்க்கையில் படமாக புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம்னா, மனைவி இறந்து போயிறாங்க, மகள் மட்டும்தான், ரொம்ப அன்பு மகள், ஆசை மகள். சோகத்திலே பெரிய சோகம் புத்திர சோகம். அப்படி ஒரு சோகம் நடந்துருச்சு. ஆனால் அந்த பொண்ணு தான் அப்பாவை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு இருந்திருக்கு. அந்த பொண்ணும் இறந்து போன பிறகு அதை முடங்கிடல.
உடனே எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு அந்த அதை மாத்துறதுக்கு தான் அவர் முப்பத்தஞ்சு நாள் எழுதி முடிச்சிருக்காரு அந்த சிம்பனியை. கட கட கடன்னு முப்பத்தஞ்சு நாள் இதே வேலை உட்காந்து இந்த சிம்பனி எழுதி முடிச்சு அரங்கேற்றம் பண்ணி வந்துட்டாரு. ஒரு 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 பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி வெளியில வர்றதுக்குங்கிறது அவர் ஒரு அவர் பாடமா இருக்காரு. ஒரு சோகத்திலிருந்து எப்படி கடந்து வர்றதுங்கிறதுக்கும் அது ஒரு பாடமா இருக்கிறார். அந்த சோகத்துல தான் முப்பத்தஞ்சு நாள் எழுதி முடிச்சிருக்காரு. அதை டைவர்ட் பண்றது.
ம் கவனிக்க வேண்டிய விஷயங்க. மகள் இறந்து அது அதில் அதுலேருந்து ஒரு மனசை மாற்றிக்கிறதுக்கு எவ்வளோ பெரிய விஷயம்.
முடங்கிடுவாங்க, உடஞ்சிருவாங்கல்ல. ஆசை மகள் வாழக்கூடிய வயசுல
ஏங்க எண்பது வயசுல மகள் இறப்ப வந்து எப்படி ஒரு மனிதனால தாங்கிக்க முடியும்? மகளுடைய இறப்ப
சோகத்திலே பெரும் சோகம் புத்திர சோகம். அதை உடைச்சி இருந்துச்சுக்கார. இதெல்லாம் நீங்க கத்துக்கணும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறையில சின்ன ஒரு ஒரு சோகம் வந்துட்டா, சின்ன ஒரு தோல்வி வந்துட்டா நம்ம சோ தவுண்டு போயிடும். நம்மளும் தான், நம்மன்னா இதா இதெல்லாம் ஒரு உண்ணுதான் உண்ணுதான் நம்ம டைவர்ட் பண்றாரு பாருங்க. கரெக்டா மைண்ட்ல வந்து அது சேராத, நான் உட்காந்து எழுத ஆரம்பிக்கிறேன். உட்காந்து கட கட கடன்னு முப்பத்தஞ்சு நாள் எழுதி முடிச்சு போய் போடுறாருல. இனி நீ சம்பாதிக்கணும், பேர் போல் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் தான் சார்ந்த ரசித்த அந்த தொழில் இருந்துக்கிட்டே இருக்கணும், செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும். அதனால தான் இசைஞானி. அதனால இவ்வளோ உச்சத்துக்கு போயிருக்கு. யாரும் ஒரு ஒருத்தவங்க பெரிய உச்சத்துக்கு வர்றாங்கன்னா சாமானிய திறமை இல்லாமல், அவருடைய டெடிக்கேஷன் இல்லாமல், அர்ப்பணிப்பு இல்லாமல் யாரும் வரவே முடியாது எந்த தொழிலையும். Not only cinema. இப்போ கலைஞரை இன்னைக்கு வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயசுல கொண்டாடுறாங்க அப்படின்னா அவருடைய அர்ப்பணிப்பு, உழைப்பு, படிப்பு, அவருடைய உழைப்பை சொல்லுவாங்க. நம்மளாம் நம்மளாம் ஒரு நாள் கூட அவர் மாதிரி இருக்க முடியாது.
சாகுற வரையும் மனுஷன் நாலு மணிக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட தூங்குனது இல்லையா அவன்.
சேவலை வருது, சேவலை இவர் எழுப்புவாங்கன்னாங்க.
எந்த ஏ ஏங்க அஞ்சு மணிக்கு இங்கிலீஷ் தமிழ்னு பத்து பேப்பரை படிச்சு முடிச்சு கரெக்ஷன் பார்த்து ஸ்பெல்லிங் ப்ரூஃப் ரீடிங் ஃபுல்லாக பண்ணி முடிச்சுருவாரு.
அது அது மட்டுமா, எல்லா பேப்பரையும் படிச்சுப்பட்டு அவரை பற்றின ஏதாவது ஒரு செய்தி வந்துருக்குன்னு வச்சுங்க, ஒரு பெட்டி செய்தி, நல்லதோ கெட்டதோ, அவங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஃபோனை போடுறது, பாராட்டுறதுக்கெல்லாம் வந்து அவரை மாதிரி ஒரு மனிதனை பார்க்கவே முடியாது. அவனை ஒரு கவிதை எழுதியிருப்பார் சின்னதாக. எவனா ஒருத்தன் மதுரை பக்கத்தில் கும்மாப்பட்டின்னு வச்சுக்கோங்க, ஒரு ஊரில் ஒரு கவிதை எழுதியிருக்கான். இவர் பேப்பர் படிச்சுக்கிட்டே வர்றாரு. அந்த கவிதை நல்லா இருக்கு. ஐயோ இந்த கவிதை நல்லா இருக்கு, யார் எழுதியிருக்கா? என்ன ஃபோன் பண்ணி பேப்பர் பத்திரிக்கை ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி நம்பர் வாங்க, நம்பர் வாங்கி யாருனே தெரியாது அவன். நான் தான் கலைஞர் பேசுகிறேன், உன் கவிதை படிச்ச நல்லா இருக்கு, எப்படி இருக்கும் ஐயா.
அவன் மிரண்டுருவான், கலைஞரா அப்படின்னு. எந்த கலைஞர்ன்றோம் ஃபர்ஸ்டாவே.
அந்த மாதிரி பாராட்டுதல், உழைப்பு, அதனாலதான் அவங்க அந்த வயசு வரைக்கும் அவங்க செயல்பட்டாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம இவரை எடுத்துக்கணும். கலைஞர்கிட்ட நானும் இது பல முறை வேற இடத்துல சொல்லியிருக்கேன். இது வந்து கட்சிக்கு அரசியல் மீட்டிங் மாதிரி பாருங்க, அரசியல் பேச்சு மாதிரி யாரும் நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்லலாம். தொடர்ந்து தோல்வி செஞ்சுக்கிட்டு இருக்கார் கலைஞர். தோல்வி சந்திச்சுக்கிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சி ஆட்கள்லாம் போய் ஆறுதல் சொல்றது போய் தலைவர் தேத்துவோம், சோர்ந்து இருக்காங்களே அப்படின்ட்டு போவாராம். தேவர் படிச்சு உட்காந்து, என்னையா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வீட்டில் நல்லா இருக்கா கேட்டு, ஐயா தொடர்ந்து நம்ம தோல்விட்டு இருக்கோம் கவலைப்பட, அந்த மாதிரி ஆரம்பிப்பாங்களாம். யோ அடுத்த மாதம் நாலு கூட்டம் போட்டிருக்கேன், நீ அந்த வேலையை போய் பாரு
இதை போய் நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு.
நினைச்சிட்டு இருக்கல. அவன் வந்தவங்களை பிஸி ஆக்கி விட்டுறது, வந்த ஆட்களை, கட்சி ஆட்களை.
நீ வேலை இல்லாமல் இருந்தால் தானே அதை பற்றி நினைப்ப, போ வேலை பாரு போ.
வேலைப்பா நீ நீ வந்து அந்த அடுத்த மாசம் மொழிப்பத்தி கூட்டம் நடக்குது, நீ மே ஒன்று கூட்டம் நடத்து, நீ வந்து அடுத்த மாசம் ஆளுங்கட்சி எதிர்த்து ஆர்ப்பாட்டம் போ அப்படின்னு அவங்க பரபரப்பாக்கிட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் எதிர்கட்சியாகவே ஒரு கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். இன்னைக்கெல்லாம் அவங்க பதவியில அடுத்த நாள் ஓடி போறாங்க.
அதான் அதான்
அது அதுல எவ்வளவு பெரிய விஷயம். பதினஞ்சு வருஷம் ஒரு கட்சியை வச்சிருக்கிறாருன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். அந்த மாதிரி இவர் ilayaraja அவர்களையும் நம்ம வந்து நல்ல விஷயங்கள் யார் செய்தாலும் அவர்கள்ட்ட இருந்து நல்ல குணங்களை அந்த ஆற்றலை நம்ம எடுத்துக்கிறதுங்கிறது தான் புத்திசாலித்தனம். கலை இப்போ ilayaraja வந்து தன்னைத்தன்னை செதுக்கி கொண்ட ஒரு சிற்பி, தோல்வியிலிருந்து தோண்டு வந்தது தோ எப்படி மேலே எந்திரிச்சு வர்றாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை எப்படி கடந்து வர்றாரு, இதெல்லாம் நம்ம கத்துக்கணும்.
அந்த லிடியன் நாதஸ்வரம் ஒன்றுங்கிறவர் வந்து இப்போ அந்த சிம்போனி குறித்து ஒரு அவங்க ரெண்டு பேரும் இணைத்தே நிறைய செய்திகள் வருது, அது என்னது?
லிடியன் நாதஸ்வரம்ங்கிறது ஒரு தம்பி வந்து ஒரு ஒரு பியானிஸ்ட். அது மட்டும் இல்லாமல் எல்லா இசைக்கலைஞர் க கருவிகளையும் வாசிக்கக்கூடிய ஒரு நபர். சிறு வயதிலிருந்து இசைக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்தவர். அவங்க அப்பா வந்து ஒரு சதீஷ் இசையமைப்பாளர், பேசிக்காக கீபோர்ட் பிளேயர். அவர் நிறைய பேருக்கு தெரியும். ilayaraja மாதிரியே பாடக்கூடியவர். இளையராஜாவை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்று வாழக்கூடியவர், மியூசிஷியன் அவர். அவர் தங்கையும் லிடியன் நாதஸ்வரத்தினுடைய தங்கையும் ஒரு மியூசிஷியன். ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய பாடல்லாம் பாடுவாங்க. லிடியன் நாதஸ்வரம் ilayaraja அவர்கிட்ட கொஞ்ச நாள் இசை கற்றுக்கிட்டார். இளையராஜாட்ட கற்றுக்கிட்டு பெரிய விஷயம், யாரும் கற்றுக்கிட்ட மாட்டார். அப்படி கற்றுக்கிட்ட ஒரு நபர் தான் லிடியன் நாதஸ்வரம். பல கின்னஸ் ரெக்கார்டுகள் பண்ணாப்புல. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த பியானோலாம் வாசிச்சு மிகப்பெரிய ஒரு திறமையான ஒரு நபர் தான். அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, நான் ஒரு நானும் ilayaraja symphony அமைச்ச பிறகு நானும் ஒரு சிம்போனி எழுதிக்கிட்டு இருக்கேன், நானும் அதை வந்து ஆர்கனைசேஷன் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே அதை வந்து வேற மாதிரி திருச்சி விட விடப்பட்டு அவர் இளையராஜா போய் கேட்டப்பட்டார். ilayaraja அவர் சொன்னார், இந்த மாதிரி என்கிட்ட வந்து அந்த தம்பி காமிச்சாரு, ஆனால் வந்து இது சிம்போனி இல்லை, நீ எழுதுனது வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி இருக்குது, cinema பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி இருக்குது, சிம்போனி ஒன்றும் கொஞ்சம் நீ கற்றுக்கிட்டு இப்போ எழுதுப்பா அப்படின்னு ஒரு ஒரு குருநாதரை அட்வைஸ் பண்ணார். உடனே ஒரு பக்கம் வந்து நான் லியன் லிடியன் வந்து லிடியன் வந்து கே இது பண்ணிட்டாரு, அவர் டிஸ்கரேஜ் பண்ணிட்டாரு. அப்புறம் அந்த பக்கம் போட்டு அந்த பக்கம் அவங்கள போட்டு அவரை போட்டு அடிக்க, இவர் ilayaraja வந்து ஒரு சின்ன பையன் எப்படி பேசலாம் அப்படின்னு இந்த பக்கம் ஒரு பக்கம் இந்த மாதிரி ஒரு சர்ச்சையில் போகிறோம். ஆனால் சொன்ன விஷயம் என்னன்னா, இது ப்ராப்பராக கற்றுக்கிட்டு போ அவ்வளோதான் சொன்னார்.
அவ்வளோதான் சொன்னார் ilayaraja.
ப்ராப்பராக நீ சிம்போனி என்னென்னா கற்றுக்கிட்டு நீ போய் பண்ணு அப்படின்னு அவரை வந்து சொல்கிறாரு ஒழிய அவனை அந்த பையனை வந்து டிஸ்கரேஜ்லாம் பண்ணல.
ஆனால் அப்படி மாதிரி செய்தி தப்பா, கொஞ்சம் ப்ராப்பராக கற்றுட்டு பண்ணுப்பான்னு இருக்காரு,
செய்திகள் பிரித்து பேசப்பட்டது. அவர் நீ எழுதுனது சிம்போனி கிடையாது, அது நிறையா cinema பேக்ரவுண்ட் ஸ்கோர் மாதிரி இருக்குது, சிம்போனிக்கு சில வரைமுறைகள் இருக்குது, அதை கற்றுக்கிட்டு எழுது அப்படின்னு அவன் அந்த பையனும் சரின்னு சொல்லிட்டு அதுக்கான கற்றுக்கிட்டு எழுத எழுதிட்டு ரெடி ஆகிட்டாப்புல போய் அரங்கேற்றம் பண்ண போறாப்புல. இதுதான் நடந்தது. ஒரு குருநாதரா தன்னுடைய சிஷ்யன் செஞ்ச சிஷ்யனை சரிப்படுத்தியிருக்கார், செம்மைப்படுத்தியிருக்கார்.
சரி பண்ணிருக்காரு, கட் பண்ணி விட்டுருக்காரு.
இதை இது கிண்ணையா வந்துச்சு. அந்த பையன் இது பண்றது இவருக்கு பிடிக்கல. அவர் அவர் பார்க்காத புகழா, அவர் பார்க்காத பேரா, இது தேவையில்லாமல் அவருக்கு பிடிக்காத ஆட்களை வந்து பர்சனல் ரிவெஞ்சில் அதில் கொண்டு வந்து திணிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இது வந்து போச்சு. அப்புறம் அந்த பையனை நிறைய இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருந்தார் இல்லை அப்படின்ட்டு. அதுதான் உண்மை, நடந்த விஷயம் இதுதான்.
கண்டிப்பா. எப்பவுமே ஒரு புகழுக்கு போகும்போது பழிக்கும் பாவத்துக்கும் சேர்த்து தயாராகணும். என்ன வேணாலும் நடக்கும் ஒருத்தன் புகழின் உச்சிக்கு போகும்போது. அந்த அடிப்படையில் அவர் இருமுனா, தும்முனா, கையை உயர்த்தினா, இது பண்ணா, எதுவாக இருந்தாலும் ஆணவமாகவும் அகங்காரமாகவும் பார்க்கப்படும்.
பத்திரிகையாளர் சந்திப்புலேயே அன்னைக்கு போறாரு. Send off part send off ஏர்போர்ட்டில் கொடுக்குறீங்க, பத்திரிகையாளர் சந்திக்கிறீங்க. நீங்கள் அங்கே போய் தேவா வந்து காப்பிரைட்ஸ் காசு வாங்கணும்.
அவரை தான் கேட்குறது தேவையான கேள்வியாக அதை கேட்கிறாரு.
நீங்கள் சிம்போனி, ஒரு பத்திரிகையாளருடைய வேலை என்ன? செய்திகளை கேரி பண்ணுறது, சேகரிக்கிறது.
சிம்போனினா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும்.
சிம்போனி சிம்போனின்னு நமக்கு தெரியக்கூட வேணாம், அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்கள்ட்ட வாங்கணும்.
பீத்தோவனை பத்தி கேட்கணும்.
ஐயா சிம்போனி என்னங்க ஐயா, சிம்போனி எப்படியா எழுதுறது, இதுக்கு முன்னாடி சிம்போனியோட வரலாறு சொல்லுங்கய்யா அப்படின்னு அவர்கிட்ட வார்த்தைகளை வாங்கி செய்திகளை சேகரிக்கிறவன் தான் செய்தியாளர். வன்மத்தை கக்குற செய்தியாளர் கிடையாது.
பீத்தோவனை பத்தி தெரிஞ்சுட்டு போனா தேவாட்ட வந்து கேட்டுங்க, ஐயா தேவா வந்து
அந்த மாதிரி யாராட்ட என்ன கேட்கறதுன்னு தெரியாம கேட்டு அவரை கோவப்படுத்தி அதை வந்து வைரலாக தம்லைனுக்காக செய்திகள் சேகரிக்கக்கூடிய நிலைமை மாறிடுச்சு. செய்திகளை சேகரிக்கிறதை விட்டுட்டு தம்லைனுக்காகவும் தலைப்புக்காகவும் செய்திகள் சேகரிக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. அது உண்மையிலேயே வருத்தத்துக்குரிய விஷயம்தான்.
கண்டிப்பா பல்வேறு விஷயங்கள் ஒரு இசை அந்த அவருடைய பாட்டு தான் நினைவுக்கு வருது. அதற்காகத்தான் இசை அவதாரமா நான் பிறந்தேன்னு பூலோகம் பாராட்டுமேன்னு நாசர் படம் அந்த இது அவதா அவதாரத்தில் அது மாதிரி ilayaraja அவருடைய புகழை பற்றி ரொம்ப விரிவாகவே சொன்னீங்க.
அவர் தான்.
அவர் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள்லாம் எப்படி எப்படியெல்லாம் திரித்து பேசப்படுகிறது, உண்மை என்ன அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமான ஆய்வுடன் மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. நன்றி.